என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மைவி த்ரீயோட கேஸ் வந்தது. அதோடைய விசாரித்த நீதியரசர் தனபால் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை வழங்க முடியல, ஒத்தி வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நோக்கம் என்ன, நெக்ஸ்ட் எப்போ வந்து அடுத்த ஹியரிங் கிடைக்கும், இந்த திட்டமிடுறதுக்கு பின்னணியில் நம்ம எம்டி சார் வந்து என்ன கோவப்பட்டிருக்கிறாரு இன்னைக்கு அப்படின்ட்டு யூடியூப் வரலாற்றில் இன்னைக்கு போட்ட ஒரு பன்னெண்டு நண்பர்களுக்கு மத்தியில் நம்ம சேனல் நம்பர் ஒன்னில் இந்த வீடியோ நான் போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு ஹியரிங் வருது. மைவித்திரியுடைய செவன்ட்டி ஒன் மெம்பர்ஸ், அதாவது அத்தாரிட்டி டைரக்டர்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரிலீவ் பண்ண போகிறாங்க. அவங்களுடைய கேஸ் எல்லாம் வந்து உடைய போகுது. இதன் அடிப்படையில் இந்த புத்தாண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிகப்பெரிய கோலாகலமாக எம்டி சக்தி ஆனந்தன் வந்து வெற்றி கொடியை நாட்ட போகிறாரு. மைவித்திரியோட ஆட்ஸ் வந்து ஓப்பன் ஆக போகுது. அதனுடைய ஆப்பு திரும்பவும் வந்து ரீ ஓப்பனிங் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட எழுநூறு கோ எழுநூறு கோடி பணத்தை வந்து ஐஓபிலேருந்து விடுவிக்க போகிறாங்க. ஐஓபியில் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணமாக இப்போ இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். யூடியூப் வரலாற்றில் நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம சொல்ல போகிறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, தனபால் அவரோட நீதியரசர் வந்து கேஸ் இன்னைக்கு வந்தது. மூணு மணிக்கு அவருடைய கேஸுகள் வந்தது. அதை அப்படியே தள்ளி வச்சுட்டாங்க. காரணம் செவன்ட்டி ஒன் டைரக்டர்ஸ் வந்து அவங்க மேலே வந்து மேல் ஃபீமேல் அதிகமாக ஆண்களை விட பெண்கள் தான் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. டைரக்டர்ஸாக இன்னும் ஜேர்னல் ஆஃபீஸராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய த தகவல்கள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் தமிழ் மக்களே, தமிழ் சொந்தங்களே, அறுபத்தி ஒம்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்களே, மைவித்திரியோட ஃபேமிலி உறுப்பினர்களே, உங்களுக்கெல்லாம் தெரிவிக்கிறது அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் வந்து நம்ம யாரெல்லாம் ப்ரே பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லியிருக்கிறார் எம்டி சக்தி ஆனந்தன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எந்த அளவுக்கு சேவ் பண்ணணுமோ அந்த நிறுவனத்தை அந்த அளவுக்கு சேவ் பண்ணிக்கணும். மனதளவுல வந்து உடஞ்சிடாதீங்க யாருமே. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அது மட்டும் இல்லை, எம்டி இன்னைக்கு ஒரு தெனவட்ட ஒரு செய்தியை சொல்லிட்டார் நாலு மணிக்கு. என்ன தெரியுங்க, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று பார்த்தீங்கன்னா, ஐயோ யாருக்கும் நான் பயப்படலையா, நம்ம எதுக்கு பயப்படணும், நம்ம என்ன தப்பாக பண்ணிட்டோம், வர்றோம்யா, கோவைக்கு வரையா, படோ படையோடு வரையா, புத்தாண்டு முதல் கோலாகலமாக கொண்டாடுவையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவருடைய மைவித்திரி வீடியோவில் போடலை, நம்ம ட்விட்டர் சேனல் சொந்தங்களுக்கு சொல்கிறதுக்காக அவங்க குடும்ப வக்கீல் மூலமாக நமக்கு செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஹியரிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணமாக சொல்லிடுறேன். தேர்டு ஜனவரி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு பத்து நாள் வந்து நீதிமன்றம்லாம் விடுமுறையாக இருக்கிறதுனால இந்த கேசஸ் வந்து ஒத்தி வச்சிருக்கிற அடிப்படையில் மக்களுக்கு கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, நம்முடைய கமெண்ட்ஸில் டிடி சேனல் கமெண்ட்ஸில் தயவு செய்து எல்லாருமே போய் பாருங்கள். ஒரு ஒரு பத்து நாள் கேசஸை பாருங்கள், எவ்வளோ வருத்தமாக எழுதியிருக்காங்க. ஒரு ஹிந்திக்காரர் கூட எழுதியிருக்கிறாரு, ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் வருத்தப்பட்டு எழுதியிருக்கிறாரு. So we are brother and sisters, we are Indian அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் உங்களுக்காக நான் களம் கட்டி இறங்க தயாராக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் my V three எம்டிக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கிறேன். My V three MD எப்போ வந்து கூப்பிட்டாலும் நான் அவர் கூட வந்து நான் பேச தயாராக இருக்கேன், அவர் கூட செலிப்ரேட் பண்ண தயாராக இருக்கேன். ஸோ அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த நாள் மட்டும் இல்லைங்க, நம்மளோட கூட இருந்து யாரெல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த பதினாலு நண்பர்கள், அது மட்டும் இல்லாமல் எம்டி சக்தி என்னுடைய ஃபேமிலி அண்டு அவருடைய குடும்ப வக்கீல் எல்லார் கூடவே சேர்ந்து நான் வந்து செலிப்ரேஷன் பண்ண போகிறேன். என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு தான். என்னைக்கு சொல்லுங்கள், அவருடைய ரிலீஸ், அவரோட கேஸ் எல்லாமே ஒரு உடஞ்சி டமால்னு உடஞ்சி அவர் வந்து கரெக்டாக வந்து கொடுக்கறதுக்கு ஒன்று தயார் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாருன்னா நம்ம அவர் கூட வந்து செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை நமக்கு தெரியப்படுதுங்க. நீதியரசர் தனபாலுக்கு நம்ம சல்யூட் பண்ணுவோம். அது மட்டும் தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வச்சிருக்கேன், எவ்வளோ சீக்கிரமாக இந்த கேசஸ் உடச்சி மைவித்திரியை வே வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு சொன்னால் அரசாங்கம் நினச்சா மட்டும்தான் முடியும், நீதியரசர் நினச்சா மட்டும்தான் முடியும். எல்லா கேஸுகளிலிருந்து உடச்சிட்டு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நூற்றி அறுபது கோடி ரூபாய் அந்த இன்சென்டிவை உடனடியாக கொடுக்கணும். எவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை முதலீடு பண்ணவங்களும் சரி, இன்சென்டிவ் வராதவங்களும் சரி, விளம்பரம் பார்க்குறவங்களும் சரி, அந்த ஹெர்பல் ப்ராடக்ட்டை விற்றுவிட்டு கமிஷன் வராதவங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும். எம்டி சார், உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன். தமிழக மக்களின் சார்பாக பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கரண்ட் உறுப்பினர்கள், இன்னும் சொல்லணும்னா பர்மனண்ட் உறுப்பினர்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் உறுப்பினர்கள் சார்பாக, தமிழக மக்களின் சார்பாக, டிடி சேனல் சொந்தங்களின் சார்பாக எம்டி அதை வந்து அன்போடு நான் கேட்டுக்கிறேன். சீக்கிரம் நீங்கள் வெளியே வரணும், நீங்கள் போராடுங்க, உங்கள் போராட்டத்தில் என்னை கூப்பிடுங்க, நானும் பங்கு எடுத்துக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு உத்தரவாதம் இந்த வீடியோ மூலமாக கொடுத்து தமிழ் சொந்தங்கள், நெஞ்சங்கள், அன்பர்கள் அனைவருக்குமே உங்களுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க, எந்த அளவுக்கு மைவித்திரியை நம்ம கொண்டுட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் இன்னும் காரசாரமாக என்ன நடந்துகிட்டு இருக்கு எம்டி சக்தியானந்தனுக்கு குடும்பத்தில் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.